கோவையின் குலதெய்வம் அருள்மிகு தண்டு மாரியம்மன் திருக்கோயில் 2024ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா நடைபெற்றது. கோவை தண்டுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான திருவிழா ஏப்ரல் 15ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முகூர்த்த கால் நடுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து 16ஆம் தேதி கொடியேற்றம், பூச்சாட்டு, 18ஆம் தேதி அக்னிச்சாட்டு, 19ஆம் தேதி திருவிளக்கு வழிபாடு மற்றும் வெள்ளி சிம்ம வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா, 20ஆம் தேதி குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா, 21ஆம் தேதி சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடந்தன. இதைத் தொடர்ந்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கிஸ்கோல் குழுக்கள் நிறுவன தலைவர் டிஎஸ்பி கண்ணப்பன் புஷ்பவல்லி குடும்பத்தார் அன்னதானம் வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தண்டு மாரியம்மனை தரிசித்தனர்.
அப்புறம் வீடியோ எடுங்க.
அப்புறம் அப்படியே கடத்தி கொண்டு போங்க, அவங்க நிற்கிறாங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கோ. எனக்கு இந்த காய்.